கொக்கரக்கோடாவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் நாட்டுக்கோழி பிடிச்சி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். குழந்தை எடுத்த பெண்களுக்கு இந்த நாட்டுக்கோழி குழம்பு வச்சு கொடுத்தோம்னா உடம்பு வலி ஃபுல்லாக நல்லா சரியாயிருங்க. குறுக்கு வலி எல்லாமே சரியாயிரும். இந்த நாட்டுக்கோழியில் ஸ்பெஷலான ஒரு சத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எலும்புகள் முறிவை வந்து சரி பண்ணும். அதே மாதிரி சளி பிடிச்சாலும் இந்த நாட்டுக்கோழி குழம்பு அடித்து குடிக்கும்போது அந்த சளியுமே சரியாயிரும். அப்புறம் குழந்தை பெற்ற பெண்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் இந்த நாட்டுக்கோழி குழம்பு ரொம்ப ஒரு பங்கு வகிக்குதுங்க. அதனால் இந்த நாட்டுக்கோழி குழம்பை நம்ம இன்னைக்கு குழந்தை பெற்ற பெண்களுக்கு எந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவாக போடுவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிடுவோம். கோழி கொக்கரக்கோ கொக்கரக்கோடா, அது பேரு குட்டி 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 கடிச்சு போடும்.
கொத்த போட அடி வர போகிறேன். வெங்காயத்தை கொத்த போட.
இந்த காலில் இருக்கிறத வாட்டணும்னு என்ன பண்ணணும்னா உருவிடும். இன்னைக்கு நீங்களே அறுக்குறீங்க. ஆ, என்னைக்காச்சும் கோழி அறுத்துருக்கீங்களா நீங்கள்? ஆ, பார்த்துருக்கீங்களாங்க?
அறுக்கிறேன்.
ஏன் பேசுனா அவங்க வாய்க்குள்ள முத்தலை விழுந்துருங்க. அப்புறம் பேசுங்க வாடா. சரி சரி, வச்சுட்டு வா.
கோழிக்கா கொக்கு கொக்கு
கொக்கரக்கோ கொக்கரக்கோ சாப்பிடுவியாடா நீ? வேண்டாமா? வேண்டா
கோழி சாப்பிடுவேன் சாப்பிடுவேன்.
வேண்டா பாப்பா.
லெக் பீஸ் போடுவோமாம்மா உங்களுக்கு?
லெக் பீஸ் வேண்டாம்.
வேண்டாமா? தேஜு, உனக்கு லெக் பீஸ் வேணுமா?
வேண்டாம்.
வேண்டாமா? ஏண்டா?
கோழி தோணும்.
நான் ஒன்றும் பண்ணல சொன்னல. இது கூட போட்டு ஆட்டணும் எனக்கு ஜீரகம் மிளகு. நம்ம வீட்டில் அரைச்ச மசாலாங்க இது. இந்த மசாலாவை எப்படி அரைச்சோம் அப்படின்றத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இந்த மசாலா நம்ம போட்டு வைக்கும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு மசாலா எப்படி அரைச்சோம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. கூட நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் உள்ளே சேர்த்து அப்படியே பெசரிக்கிடுவோம். இதெல்லாம் இது வெந்துட்டுருக்கட்டும், அடுப்பில் தூக்கி வச்சுட்டு வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் இதெல்லாம் வதக்கி தேங்காய் சில்லு, சின்ன ஜீரகம், மிளகு இதெல்லாம் வச்சு அரைச்சிக்கலாம். இது வேகட்டும் ஃபஸ்ட்டு. இது வெந்துட்டுருக்கட்டும். வெங்காயத்தை வதக்கி
ஆத்தாட்ட வந்துக்கிட்டியா? ஆ, கீழே ஓடு போதும்.
எண்ணெய் ஊற்றி நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்குவோம். அது கூடவே மூணு வத்தல் போட்டுக்கலாம்.
தெரியலையா?
பூண்டு ஒரு ஒரு பல் பூண்டை நம்ம அப்படியே உரிச்சு போட்டிருக்கோம், ஒரு கட்டி பூண்டை, அதையும் போட்டு வதக்கிக்குவோம். இஞ்சி இந்த அளவு உள்ளே போட்டு வதக்கிக்கலாம்.
இல்லாட்டி வதக்கிட்டு கூட எடுத்துரு எல்லாத்தையும்.
இந்த அளவு தேங்காய் சில்லை உள்ளே சேர்த்து இதையும் வதக்குவோம்.
யார் போனாங்க?
ஒரு ஒரு ஸ்பூன் மிளகும் ஜீரகத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், அப்படியே எடுத்துடலாம்.
நீங்கள் அதில் இளநீ இறக்குனா சாதா அரிசி கொண்டு வச்சு இளநீ இறக்கணுமா? போகக்கூடாது. ரொம்ப ஆட்சி காசு வந்து ஆஞ்சி வெளியிடும் ஆஞ்சி வெளியிடும். உங்க தாத்தாவோட உங்க அம்மாச்சியோட மட்டும் தான் பேசிட்டு ஆட்டம். ஆ ஏமா அந்த பிள்ளைகள் அப்படி இருக்க மாட்டாங்க, இப்படி பேசுவாங்க.
இப்போ இந்த இதை அரைச்சதை நம்ம உள்ளே ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் பயமா இருக்காது. அப்படி சொன்னீங்கன்னா எப்படி செல்லு நல்லா போட்டாலே
இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பகுதி வேக்காடு வெந்தப்பறம் உப்பு சேர்த்தாதே நல்லா வேகும் கறி. அதனால் உப்பு போட்டுக்குவோம். குழம்பு இறக்கிடுவோம். வெந்துருச்சு கறி, இறக்கிடுவோம். பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழந்த பெத்தப்ப இந்த மாதிரி தான் அம்மாவுங்க நம்மளுக்கு கோழி அடித்து குழம்பு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தருவாங்க. அப்போல்லாம் நம்மளுக்கு சாப்பிடவே முடியாது. இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இப்போ கறியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா ஆமா.
ரொம்ப அருமையாக இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. குழம்பு கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
அப்படி போ கறி கறி அள்ளி போடுங்க.
நீங்கள் இதே மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ஏய் வாமா வாமா, என்னம்மா செய்யற? வாமா தேய்ச்ச
அந்த இந்த
தேய்ச்சி பிள்ளை வாமா.
பாருங்கள், கறி எவ்வளோ அழகாக வள வெந்திருக்குது, சூப்பராக வெந்திருக்குங்க.
என்ன ஊற்றுது? இங்கே வா, எண்ணெய் எடுத்து கொடு அம்மாச்சிட்ட. இங்கே வா, எண்ணெய் எடுத்து கொடு அம்மாச்சி.
குழம்பு வச்சு குழம்பு குழம்பு
ஊற்றிட்டேங்கம்மா, குழம்புக்குள்ளே ஊற்றிட்டேன்.
ஊற்றிட்டேன்.
ம்
ஐயா வாரியா தோட்டத்துக்கு வாரியா வாரியா போலாமா நடந்து பார்த்து வாங்க. அப்படி அப்பத்தா பார்த்து வாங்க அப்படிவோம். ஐயா
வீட்டுக்கு போவோம் நம்ம.
வீட்டுக்கா வரங்க?
ஆ, வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கா?
வீட்டுக்கு போவோமா?
பாட்டியோட வீட்டுக்கு போறியா? ஆ கடிக்காத சட்டையை, சட்டையை கடிக்காத.
சட்டை கிழிஞ்சு போகும்.
பாட்டியோட வீட்டுக்கா வர? உட்காந்து உட்காருங்க.
நம்ம சேனலில் வர்ற இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அங்க
தேங்க்யூங்க.
அங்க மகா இல்லை. நம்ம எங்க?